ராஜபாளையம் அருகே சொக்கநாதன் புத்தூரில் அமைந்துள்ள மாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற புரட்டாசி பொங்கல் தேரோட்ட திருவிழாவில் 3000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே சொக்கநாதன் புத்தூர் கிராமத்தில் மாரியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் புரட்டாசி பொங்கல் திருவிழா 13 நாட்கள் நடைபெறுவது வழக்கம். இந்த வருடம் திருவிழா கடந்த 2ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. காப்பு கட்டுதல் நிகழ்ச்சிக்கு பின்னர் கடந்த 8 நாட்களும் மூஷிக வாகனம், அன்னப்பட்சி வாகனம், குடை சப்பரம், புஷ்ப விமானம், தண்டியல் சப்பரம், தட்டி சப்பரம், திருத்தேர் உள்ளிட்ட வாகனங்கள் நித்யானந்த விநாயகர், மாரியம்மன், பத்ரகாளி அம்மன், வடகாசி அம்மன் வீதி உலா மற்றும் திருவாசக வேள்வி, அக்னி சட்டி, முளைப்பாரி உலா உள்ளிட்ட ஆன்மீக நிகழ்ச்சிகளும் வீர விளையாட்டுகள் மற்றும் வான வேடிக்கைகளுடன் கூடிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டம் 9ஆம் நாளான இன்று நடைபெற்றது. கோவில் முன் இருந்து புறப்பட்ட தேரோட்டத்தை தொழிலதிபர் காமராஜ் உள்ளிட்ட சிறப்பு விருந்தினர்கள் வடம் பிடித்து இழுத்து தொடங்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பட்டாசு மற்றும் மேளதாளம் முழங்க இளைஞர்களின் நடனத்துடன் வண்ண காகித மழை பொழிய ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேரை இழுத்தனர். தேர் 4 ரத வீதிகளிலும் அசைந்தாடுபடி வந்தது. மேலும் பெண்கள் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் தேர் சென்ற வீதிகளில் கும்பிடு கரணம் போட்டு நேர்த்திக்கடன்களை நிறைவேற்றினர். தேர் கிராமத்தில் உள்ள 4 ரத வீதிகள் வழியாக வந்து 2 மணி நேரத்துக்கு பிறகு கோவில் முன் நிலைக்கு வந்தது. இந்த நிகழ்ச்சியில் சேத்தூர் காவல்துறையினர் 200க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
பரிவாரம் சூழ அவ பவனி வரும் காட்சி, பரிவோடு பார்க்கும் அவர் கருணை அரசாட்சி. பரிவாரம் சூழ.